Hi hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம விஜே அஞ்சனா பற்றி உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பல வருஷங்களாக வந்துட்டு விஜேக்களாக இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி இவங்களுக்கு ஒன்றும் பெருசாக சினிமா வாய்ப்புலாம் கிடைக்கிறது கிடையாது. பட் இருந்தாலும் கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க நம்முடைய விஜே அஞ்சனா. சமீபத்தில் கூட என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபலமான காலேஜில் வந்துட்டு கல்ச்சுரல்ஸ்க்கு வந்துட்டு இவங்களை கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அந்த கல்ச்சுரல்ஸில் போயிட்டு செம்மையாக வந்துட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சொல்லிட்டு அஞ்சனா வந்துட்டு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பாடிக்கிட்டே வந்துட்டு ரேம்ப் வாக் மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க போல அந்த காலேஜில். ஸோ அங்கே நடுவில் போயிட்டு அங்கே ஸ்டூடெண்ட்ஸோடவே வந்துட்டு சேர்ந்து பயங்கரமாக வந்துட்டு டான்ஸ் போட்டிருக்காங்க. அந்த டான்ஸ் வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. பரவாயில்லையப்பா, இவங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு டேலண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆங்கரிங் பண்ணியிருக்காங்க சன் மியூசிக்கில். அதுக்கப்புறமா ஒரு சில ப்ரோக்ராமை தொகுத்து வழங்கியிருக்காங்களே தவிர்த்து பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பட் எதுக்காக சினிமாவில் உங்களுக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த வீடியோ பார்த்த நிறைய பேர் வந்துட்டு கேள்வி எழுப்பி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமாக உங்கள் கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை